ஆ, வரலையா? என்னாச்சு சஸ்மிதா? குட்டி நெய், என்ன பண்ற? குட்டி நாய், அப்படி என்னத்தை பார்க்குற? அப்படி என்ன பார்க்குற செல்லுல? செல்லை கொடுத்து தூங்கு வா. குடு சாமி, கொடுத்துட்டு தூங்கு வா. ம், வரலையா? ஆ சரி, பாப்பா படுத்து தூங்கு. என்னது பாப்பாவா? எந்த பாப்பா இருக்குது? ஏன் தூங்கு நீ, டைம் ஆயிடுச்சுல. ஆ குட்டி நாயி, அடேங்கப்பா. ஏய், ஃபோனை வாங்கிடுவேன் பாரு அம்மா. சஸ்மிதா, சஸ்மிதா, துடு ஃபோனை கொடுத்து தூங்கு தூங்கு, நேரம் ஆகுது. என்னது? காலையில் பார்க்கலாம். பாப்பா பார்க்குறியா? ஆ ஆ ம்.
வாடி, டைம் ஆகுது. போலாமா? அம்மா பை சொல்லிட்டோம்.
பாய். சரி, போயிட்டு வந்து தூங்கு.